உலக சயனா சரணம் என் உலக தருணம் ஓம் நமோ நாராயணா.
உரகசயனா சரணம் உனதருள் மிகு தருணம் ஓம் நமோ நாராயணா.
உலக சயனா சரணம் என் தருணம் ஓம் நமோ நாராயணா.
உரகசயனா சரணம் உனதருள் மிகு தருணம் ஓம் நமோ நாராயணா. உக்கிரம் உதித்திடும் அரக்கனை சக்கரம் இத்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உத்தடம் முட்டிடும் அரக்கனை சக்கரம்.
உக்கிரம் உதித்திடும் அரக்கனை சக்கரம் இத்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா. உரகசயனா சரணம் உனதருள் மிகு தருணம் ஓம் நமோ நாராயணா. உலகளந்த மலர் கலந்திடவே உலகளந்த மலர் கலந்திட கொடுக்கும் நாதா நளின பார்வா இதயம் வா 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 வா.
உலகளந்த வளம் துயர்களை திட உலகளந்த வளம் துயர்களை பரப்படுத்த நாதா நலிந்த பாவம் தினந்தவம் ஓம் நமோ நாராயணா.
உலகளந்த மலர் கலந்திடவே உலகளந்த மலர் கலந்திட கொடுக்கும் நாதா நளின பார்வா இதயம் வா ஓம் நமோ நாராயணா. உரகசயனா சரணம் உனதருள் மிகு தருணம் ஓம் நமோ நாராயணா. மச்ச குருமவதாரே வாமனனே பச்சை ரச்சக பேர் கொண்டு நாயகனே.
பச்சை கும் அவதார நாயகனே பச்சை சீர் கொண்ட வாமனே.
மச்ச குருமவதாரே வாமனனே பச்சை ரச்சக பேர் கொண்டு நாயகனே. அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
நாராயணா நாராயணா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா இச்சப்பதிலே உந்தன் மகிமை மன குணத்திலே வேதா.
உலக சயனா சரணம் முருகன் குணம் ஓம் நமோ நாராயணா நாராயணா நமோ நாராயணா நமோ நாராயணா நாராயண நமகி ஹரிவம் நமோ நாராயண நமகி ஓம் நமச்சிவாய நமகி. வாடினேன் வாடி வருந்தன நாத்தா வருந்தனமையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் ஹம்மோடி அவரவரும் கல்வியை கருதி ஓடினேன் ஓடி உயர்ந்தொரு பொருளா உணர்வன பெருபதம் அறிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயண உணர்வு சொல்லக்கூடிய விஸ்வநாதத்தால் நான் என்ற பெயர் பெற்ற நான் இன்று அதிகாலை பொழுது எழுந்தது நேமனிஷ்டங்களை முடித்தீர்கள். பதினான்கு லோகமும் சென்று வருகின்ற மார்க்கத்தில் பராபரத்தில் பரம் தோன்றி, பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியை நாதம், நாதத்திலே விந்து, விந்துவிலே சதா சிவம், சதா சிவத்திலே மகேஸ்வரன், மகேஸ்வரன் ருத்ரமன், ருத்ரமலை விஷ்ணு, விஷ்ணுவிலே பிரமா, பிரமாவுலே ஆகாயம், ஆகாயத்தில் அக்னி, அக்னியிலே வாயு, வாயுவிலே பிருதிவி, பிருதிவிலே அப்பு, அப்புவிலே அன்னமே தன்னத்திரா தேவர்கள், மனிதர்கள், பறவைகள், விலங்குகள், தாவரங்கள், நீர் வாழ்வன, நில வாழ்வு என்று சொல்லக்கூடிய ஏழு வகை தோற்றமும் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ பதங்களை படைக்கக்கூடிய காலத்திலே, அங்காலத்திலே, வருங்காலத்திலே, ஏழு மூலாதாரத்திலே தான் இருந்து வாசி முடிக்கின்றார். பிண்ட முடிக்கிறான் சொல்லக்கூடிய இந்த தந்தை பிரமதேவனை கண்டு வணங்கி ஆசைகள் பல பெற்றுக் கொண்டு அதுக்கு அடுத்தார் போல் இயல், இசை, நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தமிழுக்கும் எரிக், எஜூர், சாமம் அதனும் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் ஆயுர்வேதம், அர்த்த வேதம், தனுர் வேதம், காந்த ரூபம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் வேதாந்தம், வைசேடிகம், பாட்டம், பிரபாகம், உத்தரமீமாசை, பூர்வமீமாசை என்று சொல்லக்கூடிய ஆறு சாஸ்திரங்களுக்கும் பதினெட்டு புராணங்களுக்கும் இருபத்தி எட்டு ஆகமங்களுக்கும் முப்பத்தி ரெண்டு தர்மத்திற்கும் அறுபத்தி நாலு கலைஞானத்திற்கும் தொண்ணூத்தாறு தத்துவத்திற்கும் ஆகப்பட்ட அங்கத்திற்கும் ஆதாரமாக விளங்கக்கூடிய வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் விட்டு ஒருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் அரசனோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் என்று போற்றக்கூடிய எனது தாய் கலைவாணியை கண்டு வணங்கி ஆசைகள் பல பெற்றுக் கொண்டு நேராக கைலைங்கிரி சென்றடைந்தேன். அங்கு விட்டுக்கூடியவனோ அஞ்சு மூணு வெட்டாதாம் அனாதியான மந்திரம் நெஞ்சில் நிறுத்தி கொண்டு நீரருள் செப்பரே பஞ்சபான பாதங்கள் நூறு கோடி செய்யினும் பஞ்சு போல பறந்தவே நான் மனைகள் பணிபடி சொல்லக்கூடிய அந்த கைலாச பதியானை கண்டு வணங்கி ஆசைகள் பெற்றுக் கொண்டு இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி, குடிலா சக்தி, யோகா சக்தி என்ற வரிசையிலே இந்த ஆதிபரா சக்தியை கண்டு வணங்கி ஆசைகள் பெற்றுக் கொண்டு மீண்டும் நேராக வைகுந்தம் சென்றடைந்தேன்.
எதுக்கு
அங்கு விடுக்க முடியுமோ வெச்சு புகழ் நகரமா வெண்பா வீர் வாதிகளே இச்சையிலும் ஜென்மம் எடுக்கமா மச்ச குருமா கோலா சிங்காலா ராமா ராமாரா மாலாவாய் திறந்து சொன்னானே மச்சா கூர்மா வராகா வாமண்ணா நரசிங்கா பரசுராமா ராமா பலராமா கிருஷ்ணா கல்கிட்டு சொல்லக்கூடிய அது எந்த முள்ளா அபூர்வ கோவில் கொண்டு அது கடலில் வள்ளி கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமத் நாராயணமூர்த்தியை கண்டு வணங்கி ஆசிரியர்கள் பெற்றுக் கொண்டு வீரலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, சந்தான லட்சுமி தானிய லட்சுமி என்ற வரிசையிலே பாட்டி மகாலட்சுமி கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக் கொண்டு கிரேதாயுகம் திரேதாயுகம் துவாபரயுகம் நடந்து கொண்டு இருப்பதோ கலியுகம்.
களி களி
கலியுக கடவுள் கந்த பெருமானுக்கு தொண்டு செய்ய வண்ணமாக அற்புதமான வேள்விமலை சாரல் வந்துள்ளேன். கலகம் கிடைக்கணுமானால் யாரை வணங்குவது, எப்படி வணங்குவது என்று பார்க்கின்ற பொழுது ஒரு தொழில் செய்தால் அதில் விக்கன வராமல் இருக்க அந்த விக்னநாயகனை வணங்குவது முறையாகும். அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்து கொள்ளைவோம் போகா துயரமோ நல்ல சுர குணபதிய மாமூர்களை வீட்டிருக்கும் சர்வ கணபதியை கைதுள்ள காலில் சொல்லுக்கு நங்க ஐந்து கரத்தோணி ஆணை முகத்தினை இந்த லமரை ஓட்டமிட்டனை நந்தி முகந்தனை ஞான குழுந்தனை புந்திகள் வைத்தடி ஓடி என்று சொல்லி அவரை வணங்கி அவரோடு இணங்கி நம் கழகத்தை தூங்குவது சித்தமாகும். நாராயண நமக. எல்லாம் வளர்ந்த விநாயக பெருமானை, எல்லாம் வளர்ந்த மகா கணபதியை, எல்லாம் வளர்ந்த சொர்ண விநாயகரை இரண்டரை சுதிகளை போற்றி பாட வேண்டும். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்று சொன்னார்களே, அந்த முதற் முதற் கடவுள் அந்த விநாயகனை தொழுதால் ஒரு கலகம் கிட்டும் என்று சொன்னார்கள். அந்த சொர்ண விநாயகரை தொழுகின்ற பொழுது அங்கே கிட்டிய கலகத்திற்கு ஒரு முற்று பிறக்கும் என்று சொன்னார்களே. ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும். அப்படி கலகம் செய்யாது போனால் சிரசாப்படுது ஆயிரத்தி நூறாக வணங்க கிடக்கும் என்று எனது அண்ணன் தக்கன் கொடுத்த சாபத்தினால் கலகம் எங்கே, கலகம் எங்கே, கலகம் எங்கே என்று தேடிக்கொண்டு வருகின்ற வேளையிலே அற்புதமான வேள்விமலை சாரலை கண்டேன். கலகத்திற்கு உகந்த இடம் இதுதான் என்று மனதில் உறுதி கொண்டேன். இந்த உலகத்திற்கும் என்னுடைய கலகத்திற்கும் கீர்த்தி அளிக்கக்கூடியவனோ எல்லாம் வளர்ந்த விநாயக பெருமானை, எல்லாம் வளர்ந்த மகா கணபதியை, எல்லாம் வளர்ந்த சொர்ண விநாயகரை தானே போற்றி பாட வேண்டும். அவன் இன்றி ஓரணுவும் அசையாது என்று சொன்னார்களே, அந்த விநாயகனை தொழுதாலே ஒரு அற்புதமான கலகம் கிட்டும் என்று சொன்னார்கள். அந்த சொர்ண விநாயகரை, அந்த மகா கணபதியை இரண்டரை சுழி வையுங்கள் பார்க்கலாம். ஹலோ, என்ன கொஞ்சம் எக்கோ அடிக்க என்ன? Hello hello hello. Pillaiyar சுழி போட்டு எழுதிடுவோ, எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோ. பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிள்ளைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். அல்லல்வோம் வல்வினைவோம் தொல்வினை போ,
அள்ளல்வோம் அல்வினை போம் தொல்வினை போம்
அல்லல்வோம் வல்வினைவோம் தொல்வினை போப்பாய். ஆலியில் துகில்வாணி மருமகன் நாரதர்
பிள்ளையார் சுழி போட்டு
எழுதிடுவோம்.
இந்த பிள்ளைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
வேலமுகம் கொண்ட வடிவானவன் மகா விஷ்ணுவின் ஸ்ரீரங்க சிறுவேதியன்.
வேலமுகம் கொண்ட வடிவானவள் ஸ்ரீ விஷ்ணுவின் ஸ்ரீரங்க சிறுவேதியள்.
பாலும் தெளிதேனாய் இனிக்கின்றவன்.
பாகும் தெளிதேனாய் இனிக்கின்றவள்.
நாம் படிப்பதற்கு அறிவை அள்ளி தருகின்றவன் ஞான பிள்ளையார் சுழி போற்றி
பிள்ளையார் எழுதிடுவோம்.
எந்த பிள்ளைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவன் ஞானம் ஊட்டியவன்.
கண் கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவள் ஞானம் ஊட்டியவள்.
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே,
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே மாண்பு எங்கள் நம்மை பாட்டி போற்றுகின்ற தரும்
பிள்ளையார் சுழி போட்டி
எழுதிடுவோம்,
எந்த பிழைகளும் இல்லாமல்
உயர்ந்திடுவோம். கணபதியை தினம் தொழுவோமே, உயர் கல்வி செல்வோம் வீரம் பெறுவோமே.
கணபதியை தினம் தொழுவோமே, கல்வி செல்வம் வீரம் பெறுவோமே.
மனதிலும் உடலிலும் ஆரோக்கியம்
மனதிலும் உடலிலும் ஆரோக்கியம்
என்றும் மாறாத பேரின்ப சௌபாக்கியம் ஞான
பிள்ளையார் சுழி போட்டி
எழுதிடுவோம்,
எந்த பிழைகளும் இல்லாமல்
உயர்ந்திடுவோம். அல்லல்வோம் வல்வினை போம் தொல்வினை போம்.
அல்லல்போம் வல்வினை போம் கொள்வினை போ.
ஆதியில் புலிமுகனின் மருமகன் நாங்கள் தோறும் பிள்ளையார் சுழி போட்டு எழுந்திடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். அற்புதமான இசை முழக்கம், அதைவிட அற்புதமான ஒளி பெருக்கி இரண்டும் இருந்தாலே பாடிக்கொண்டு இருக்கலாமோ என்ற அற்புதமான இசை முழக்கத்தோடு பாடினால் பாடிக்கொண்டு இருக்கலாமோ என்று எண்ண வியக்கத்தக்க ஆகிய இடமோ அற்புதமான இடம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை பொருள்களில் மலைமலை சார்ந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்ணுக்கு ரம்யமாக தெரிகின்றதை பூத்து குலுங்கிற புதுமலர் சோலைகளை பார்க்கின்ற பொழுது சற்று இங்கேதான் தங்கிவிடலாமோ? ஒரு யோஜனை அல்ல, நூறு யோஜனை தூரங்கள் அளவு கடந்த ஆசைகளாக பறந்து ஓடுகின்றது. இடத்தின் அழகை வைத்து மக்களுக்கு பெருமை சேர்ப்பதா, இல்லை மக்களுடைய அழகை வைத்து இடத்திற்கு பெருமை சேர்ப்பதா என்று பார்க்கின்ற பொழுது இடத்தின் அழகை வைத்து மக்களுக்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டும். இடம் இல்லை என்றால் மக்கள் இல்லை என்று சொன்னார்களே. அது ஆன்மீக வழிகளிலே தெய்வத்தை வழிபடுகின்ற முறைகளிலே மக்கள் எல்லாம் ஒன்று கூடி திரு என்றால் மேன்மை, மேன்மையான இடத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை வருவது சுபகாரியம் என்று சொன்னார்களே. அப்பேற்பட்ட சுபகாரியத்தை குறிஞ்சியுள்ள குலக்கடவுள் முருகப் பெருமான் அந்த முருகனுக்காகவே துதிபாடிக் கொண்டு இருக்கின்றார்களே மக்களும் ஆக இங்கு வாழக்கூடியவர்களும். ஆக இருப்பினும் கூட அந்த முருகனை ஆக பன்னிரு விழிகளுக்கு சொந்தமாக இருக்கின்றானே, குடிகொண்டு இருக்கின்றானே, அவனை என்னை அறவாடியிலே வர்ணித்தால் எப்படி இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது மாறாது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய், பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் மாறாது எப்போதும்.
சண்முகா பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும். நின்றிரு பதம் பணிந்து அன்புடன் உன்னை பணிந்து
முருகா
நின்றிரு பதம் பணிந்து அன்புடன் உன்னை பணிந்து திண்ணமாய் போற்றும் என்பாய் உன் திரு உள்ள பணிந்து.
திண்ணமாய் போற்றும் என்பார் சின்னஞ்சிறு உள்ளம் கனிந்து.
பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியாள்,
பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியாள்.
என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது மாறாது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும். பன்னக சயனன் பணிந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பன்னக சயனல் வாழ்த்திடும் முருகா, பாரோர் போற்றி காத்திடும் குமரா.
வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா,
வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா,
வண்ணமயில் ஏறிடும் வடிவேல் அழகா, வள்ளி யானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
வள்ளி தெய்வானையுடல் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது மாறாது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும். சபாஷ்.